அனைவருக்கும் வணக்கம். முருங்கைக்கீரை பாருங்கள், ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்தோம். முருங்கைக்காய் மேலே இருந்தது. அந்த முருங்கை முருங்கைக்காய் பறிக்கும்போது ஒரு கொத்தே கீழே இருந்துச்சு. அந்த கீரைலாம் எடுத்து வந்தோம். க்ளீனாக உருவி வச்சுருக்கோம். பூ எல்லாமே அதில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போது இந்த பூவை ஒரு பெட் இந்த பூவு இந்த எல்லாத்தையும் சேர்த்து கீரைலாம் சேர்த்து ஒரு பெட்டல் செஞ்சிடலாம். ஓகேங்களா?
இந்த கீரையை சுத்தமாக கழுவிடலாங்க. கழுவிட்டு சூப்பராக ஒரு பெட்டல் செஞ்சிடலாம். ஓகேங்களா?
ட்ரம்ஸ்டிக் முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீனாக வந்து கழுவி வச்சுருக்கோங்க. நல்லா உருவிட்டு இது தேவையான பொருள் பாருங்க. வெங்காயம் எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டாலும் போடுங்க, ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் இல்லாததுல பெரிய வெங்காயம் போடுறோம். உப்பு, கடுகலப்பு, கருவேப்பிலை. இது பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பீஸு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். இடித்த பூண்டு வந்து வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு அதுக்கு தோலை நீக்கிட்டு அதுக்குள்ளே மிளகாய் வந்து தனியாக காஞ்ச மிளகாய் வறுத்துட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு, நைஸாக அரைக்காதீங்க, கொரகொரப்பாக அரைச்சிங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போது எண்ணெய் ஊற்றிடலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானா கடுகுகளை போட்டு க்ளீனாக செஞ்சிடலாம். இப்போ முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து நிறைய இருக்குது. ஓகே, நோய் எதிர்ப்பு சத்தும் அதிகமாக இருக்குது. ரொம்ப நல்லது சாப்பிட்டீங்க. எல்லாருமே சாப்பிடலாம். இவங்க சாப்பிட்லாம் இவங்க சாப்பிட அப்படின்லாம் எதுவும் கிடையாது. எல்லாருமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நன்மைகள் நிறைய இருக்குது. நம்ம வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறையாவது நம்ம சாப்பிடலாம். முருங்கைக்கீரை பெட்டந்தாவோ முருங்கைக்கீரை சாம்பாரோ அப்படின்னு என்னென்ன ரெசிபி வேணுமோ செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுங்க. தேவையான சத்துக்கள் அத்தனையும் இந்த கீரையில் அடங்கியிருக்குங்க. கீரையிலே வந்து அதிக சக்தி உள்ள கீரைனா இதுதாங்க. மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்காது. உடம்பு கெட்ட கொழுப்புகளை வெளியே கொண்டு வந்துடும். பலவிதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த முருங்கைக்கீரைக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம், நல்லது. சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம், கீரை பேட்டி சாப்பிட்லாம், அதை ஒரு சட்னி துவையலோடு பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் எந்த அளவு சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லதுங்க இந்த கீரையில். ஓகேங்களா? கால்சியம் குறைபாடு உள்ளவங்க கண்டிப்பாக அந்த எலும்பு பிரச்சனை உள்ளவங்க, எலும்பு தேய்மானங்கள், எலும்பு உடஞ்சி உடஞ்சி இருக்கவங்க, கட்டு போட்டிருக்கவங்க, இந்த முட்டி தேய்மானம் உள்ளவங்க எல்லாம் வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து அடிக்கடி சாப்பிடும்போது நரம்பு எலும்புகள்லாம் பலம் பலம் பெறும். ஓகேங்களா? ரொம்ப நல்லது சாப்பிட்டீங்கன்னா. ஓகேங்களா? இப்போது கடுகுகளை போட்டுடலாம். கொஞ்சம் பூண்டு போட்டுடலாங்க. பூண்டு போட்ட உடனே வெங்காயம், பெரிய வெங்காயம், நீங்கள் சாம்பார் வெங்காயம் போட்டாலும் ஓகே தாங்க. சாம்பார் வெங்காயம் வீட்டில் இருக்குது, இப்போ உரிக்க டைம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இல்லை சாம்பார் வெங்காயம் தான் போடுவேன். உரிக்க டைம் இல்லாதால பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இது கூடவே தேவையான உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை மற்ற பொருளை சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
கருவேப்பிலை போட்டுடலாங்க. இந்த கருவேப்பிலை போட்டு இப்போ டேரெக்டாக கீரை போட்டுடலாம். இந்த கீரை போட்டாச்சு தண்ணியெலாம் ஊற்ற வேணாங்க. தண்ணி ஊற்றாமலே அப்படியே க்ளீனாக வந்து நம்ம எல்லாம் போதும். வானல் ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாம் ரெடி ஆச்சுன்னா கம்மியாக தான் வரும். வேக வேக கீரை கம்மியாகிடும். நல்லா கலரி விடுங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். அடுத்து வந்து வேர்க்கடலை மி மிளகாய் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்க்க போகிறோங்க. இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? நல்லா வந்து கலை கலை கொடுங்க. இந்த கீரையை வந்து நல்லா களி களி விடும். தண்ணியெலாம் ஊற்ற வேணாங்க. இந்த இப்போ நம்ம கீரை கழுவும்போது ஃபுல்லாக ட்ரை ஆகாது, கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்க தான் செய்யும். அந்த ஈரத்துக்கு கரெக்டாக வந்து நல்லா வெந்துடும். நல்லா பாருங்கள், வெந்தோடனே பாதி அளவுக்கு கீரை கம்மியாச்சு. இன்னும் வேணால் இன்னும் கம்மியாகும். நல்லா களி களி கொடுங்க. ஓகேங்களா? நல்லா களி களி விட்டுனா சூப்பராக வந்துடும், அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதாவது யாருக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கோ அவங்களாம் இதே டைப்பில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது. ஓகேங்களா? அதாவது இந்த கீரை வந்து வேக வச்சு தண்ணி எடுத்துட்டு செய்யும்போது அந்த சத்தெல்லாம் தண்ணியில் போயிடுது. ஓகேங்களா? இது இதே போல் செய்யும்போது இந்த சத்தெல்லாம் அதிலே இருக்குது. சாப்பிட்ட உடனே உடம்புக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் நன்மைகள் தரணுமோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய கீரை தான் இது. ஓகேங்களா? நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இன்னும் காரம் தான் போடல. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. வேணும் பார்த்தீங்கன்னா துருவிய தேங்காய். ஓகேங்களா? துருவிய தேங்காய் போட்டு நல்லா கலக்கிங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வேர்க்கடலை, அடுத்து காஞ்ச மிளகாய் நல்லா போட்டு க்ளீனாக வந்து குறகுறப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். இது பெரிய டீஸ்பூனு, ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பத்தலை அப்படின்னா மோடி இந்த மாதிரி சேர்க்கலாம். ஓகேங்களா? எப்பயுமே நைஸாக அரைக்கக்கூடாது இந்த வேர்க்கடலையை, குறகுறப்பாக தான் அரைச்சிக்கணும். வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதுவே போதுமாக இருக்கும் கரெக்டான முறையில். இது சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வேர்க்கடலை எல்லாமே கரெக்டாக இருக்குது ஓகே அப்படின்னா விட்டுருங்க. இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேர்க்கடலை ஒரு டீஸ்பூன் போட்டு கூட கலந்துக்கலாம். ஏன்னா அது வந்து வறுத்தா நம்ம வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் அது வேகணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே போட்டு கலந்துட்டாலே பாருங்கள், அந்த வேர்க்கடலை போட மணமாக சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகேங்க, போட்டாச்சு. இப்போ லைட்டாக சாப்பிட்டு வந்துருமா?
காரம் லைட்டாக கம்மியாக இருக்குது. இந்த வேர்க்கடலை இன்னொரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா இவ்வளோ தாங்க. இப்போ காரம் அந்த மிளகாயில் கரெக்டாக வந்து சரியாகும். இவ்வளோ தாங்க. அப்படியே ஒரு போல் மாற்றிட்டு சூப்பராக சாப்பிடலாங்க, செம்ம டேஸ்ட்டில். அப்படியே கம கம கமன்னு இந்த வேர்க்கடலை வாசனையோடு அப்படியே சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் செஞ்சாச்சுங்க. ஓகேங்களா? ஒரு போலுக்கு மாற்றிடலாம். இப்போ முருங்கைக்கீரை வேர்க்கடலாம் போட்டு சூப்பராக அருமையாக செய்துட்டோம். அப்படியே ஒரு சாப்பிட்டும் பார்த்துலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? முருங்கைக்கீரை வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் அவசியம் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வாரத்துக்கு நீங்கள் ஏழு நாள் சாப்பிட்டாலும் ஓகே தான், ரெண்டு நாள் ஒரு நாள் சாப்பிட்டாலும் ஓகே தாங்க. தேவையான சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு, அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க. கால்சியம் குறைபாடு உள்ளவங்க கண்டிப்பாக அந்த முருங்கைக்கீரை அடிக்கடி எடுத்துங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? கால்சியம் சத்து, எலும்புகள் தேய்மானம், எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, இன்னும் பல பிரச்சனை நோய் சத்து அதிகமாகவும் இருக்குது. ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டு பார்த்துடலாம். உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டு. நீங்களும் சரி சாப்பிட்டு பார்த்து எந்த லெவல் டேஸ்ட்டுன்றது கண்டிப்பாக மறந்துடாமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க இப்போ எல்லாரும் சேர்ந்து. ஓகே.